தர்மத்தை நாம் மதித்தாக வேண்டும். அதுதான் இங்க முக்கியம். அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் நானும் இந்த கூட்டணிக்காக தமிழகம் முழுவதும் சென்று பிரச்சாரம் செய்யறோம். இன்னைக்கு ஆல்மோஸ்ட் நான் வந்து ஒரு செவன்டி பர்சன்ட் எல்லா இடமும் போயிட்டேன். இன்றையோட நான் தஞ்சாவூர் முடிச்சு கன்னியாகுமரி போகிறேன் அடுத்த இரண்டு நாள் கழிச்சு. இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, இதை வந்து சாதாரண கூட்டணி கிடையாது. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் என்கின்ற மூன்று மா மனிதர்களாக பிறந்த புனிதர்களாக இன்றைய தெய்வங்களாக இருந்து நம்ம எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாருங்க, ஆசீர்வாதம் பண்றாங்கன்னு வந்துட்டாங்க. அதான் உண்மை, அதுதான் உண்மை. இன்னைக்கு கேப்டன் பாருங்க, எல்லா இடத்துலயுமே நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் உண்மை. இருக்கிற யதார்த்தத்தை தான் நான் சொல்றேன். ஒண்ணும் இல்லை, அவங்க ஆசீர்வாதம் நமக்கு இருக்கும் வரை நம்மளை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. இதுதான் உண்மை. கேப்டன் என்னைக்கு மறைந்தாரோ அன்னையில இருந்து அவருக்கு வந்து கருட பகவான் சுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. நான் எங்க போனாலும் வர்றாங்க, எந்த இடத்துக்கு போனாலும் வர்றாங்க. அதனால அவங்க ஆசீர்வாதம் முழுக்க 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 இந்த கூட்டணிக்கு இருக்கிறது. இதுதான் உண்மை யதார்த்தம். இது எத்தனை கட்சிகள் வேணாலும் எதிர்த்து போகும், கூட்டணி அமைக்கட்டும். என்ன பத்திரிகைக்காரர்கள்லாம் கேட்கிறாங்க, ஏழு பேர் பத்து பேர் ஒரு ஒரு கூட்டணியில இருக்காங்களேம்மா, நீங்க நாலு பேர் தானே இருக்கீங்க. நான் அவங்க கிட்ட சொல்றது, அது வானவில் கூட்டணி பார்க்க அலங்காரமா இருக்கும், இது நால்வர் கூட்டணி, பலமான கூட்டணி, மக்களும் தொண்டர்களும் விரும்பி நாளைக்கு சாதனை படைக்க போகின்ற கூட்டணி, வரலாற்று கூட்டணி இது. இரண்டாயிரத்தி பதினொன்னுல புரட்சி தலைவி அம்மாவும் கேப்டன் அவர்களும் எடுத்த கூட்டணி இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரைக்கும் யாரும் பார்க்காத ஒரு கூட்டணி. ஆளும் கட்சி எதிர்கட்சி என்று ஒரு சிறந்த கூட்டணி. அதே வரலாறு இப்போ திரும்பி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே வந்திருக்கணும், கொஞ்சம் காலதாமதம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க வேணா பாருங்க, இரண்டாயிரத்தி பதினொன்னோட வரலாறு உறுதியாக திரும்பும். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் இந்த கூட்டணி வெற்றி பெறும். அதற்கு ஒரு பிள்ளையார் சொல்லிதான் இந்த தேர்தல் என்பதை நீங்கள் எல்லாரும் மனசுல வச்சுக்கிட்டு கூட்டணி தர்மத்தை மதித்து தி-, நமது தேமுதிகவும் அதிமுக, எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம், புரட்சி தமிழகம் எல்லாரும் ஒன்றாக இணைந்து ஒரு மகத்தான வெற்றியை நமது வெற்றி வேட்பாளர் பி பாபு அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்துல மகத்தான வெற்றியை நீங்க தரணும். நான் ஏன் இந்த ராசியான கூட்டணின்னு சொல்றேன் உங்களுக்கு தெரியும். ஏடிஎம்கே நாலு எழுத்து, டிஎம்டிகே நாலு எழுத்து, எஸ்டிபிஐ நாலு எழுத்து. இந்த கூட்டணியும் நான்கு நால்வர் கூட்டணி. தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் நான்காம் தேதி. அந்த ஜூன் நான்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே தமிழ்நாட்டை திரும்பி பார்க்கக்கூடிய அளவு ஒரு மகத்தான வெற்றியை நமது வேட்பாளருக்கு எங்கள் கும்பகோண மக்களாகிய நீங்கள் மகத்தான வெற்றியை இந்த மயிலாடுதுறையில அனைவரும் அவருக்கு தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். கும்பகோணம்னா எவ்வளவு ஸ்பெஷல், டிகிரி காஃபி, வெள்ளி, பித்தளை இங்கதான். உங்களுக்கு ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்றேன், எனக்கு பழைய ஞாபகம் வருது. கேப்டனுக்கு நான் வந்து அவரை திருமணம் செய்ய முடிவான பிறகு இந்த வெள்ளி பாத்திரம் எல்லாம் செய்வாங்கல்ல, அப்போ இங்கதான் வந்து இங்க விபி ஜுவல்லரின்னு ஒண்ணு இருக்கா, ஞாபகம் இருக்கா? எனக்கு கரெக்டா சொல்றேன்னா முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நான் நடந்த விஷயத்தை சொல்றேன். அத்தனை வெள்ளி பாத்திரம் இதே கும்பகோணத்துல தான் செஞ்சு இன்னைக்கும் ஞாபகமாக நம்ம வீட்டுல கேப்டன் கோவிலிலும் கேப்டன் இல்லத்திலும் அந்த பொருட்களை நான் வைத்திருக்கிறேன். இங்க செய்த அந்த தட்டுல தான் கேப்டன் டெய்லி சாப்பாடு சாப்பிடுவார். அந்த ஞாபகம்லாம் எனக்கு வருது கும்பகோணத்துக்கு வந்தோடனே. ஏன்னா எப்பவுமே நான் கேப்டன் கூட தான் வருவேன், உங்களுக்கு தெரியும். அவர் இல்லாம நான் வந்திருக்கேன் இந்த முறை, என்னன்னு தெரியல. ஆனா தெய்வமா இருந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறாரு, நம்ம கூட தான் இருக்காரு என்பதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அதனால இந்த கூட்டணி தெய்வங்கள் போற்றுகின்ற ஒரு கூட்டணியாக நிச்சயமாக இருக்கும். எல்லா எவ்வளோ உங்களுக்கு வாக்குறுதிகள் நான் சொல்லலாம், அத்தனை வாக்குறுதிகளையுமே நம்ம வேட்பாளர் முன்னிருந்து நிச்சயமாக எல்லா விதத்திலையும் இந்த இடத்துல உங்களுக்கு செய்வார். இங்க kumbakonam மகாமகம் குளம் மிக ஃபேமஸ். மகாமகத்துல எவ்வளோ புண்ணியங்கள்லாம் இங்க இருக்கு. இது சுத்தி கோயில் நகரங்கள் தான். இது நான் எல்லா கோவிலுக்கும் நான் வந்திருக்கேன். தஞ்சாவூர் kumbakonam அப்படின்னாலே கோவில்கள் பிரசித்தி பெற்றது. நம்மளுடைய ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் என்கின்ற சோழ பரம்பரையினுடைய பூமியாக இந்த பூமி இருக்கிறது. எப்பவுமே இந்த பூமிக்கு வரும்போது நமக்கு தமிழர்களாக இருக்கின்ற நமக்கு ஒரு கௌரவம், ஒரு திமிர் வரும். இப்ப கூட கார்ல என் வாகனத்துல அந்த பழைய வரலாறுலாம் நான் பேசிட்டு வருவேன். எனக்கு வந்து ஹிஸ்டரி ரொம்ப பிடிக்கும். ராஜராஜன் சோழன் வாழ்ந்த காலத்து வரலாற்றை எல்லாம் நான் எங்க அசிஸ்டன்ஸ் கிட்ட சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன்.
ஏன்னா அந்த அளவு ஒரு உலக லெவல்ல ஃபேமஸ் ஆன கிங்ஸ் நம்ம பூமியில வாழ்ந்திருக்காங்க என்பதே தமிழர்களாகிய நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பெருமையான ஒரு விஷயம். அந்த பூமியில நின்று உங்களை எல்லாம் மீண்டும் என்னை உங்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு அந்த இறைவனுக்கும் இந்த கூட்டணிக்கும் நான் நன்றி சொல்றேன். எனவே நீங்கள் அனைவரும் சிந்திங்கள், வாக்களிங்கள். நமது பி பாபு அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே அமோகமான வெற்றியை தந்து மகத்தான வெற்றியை இரட்டை இலை சின்னத்திற்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சும்மாவே ஆடுவாங்க திருவாரூர்காரங்க. இப்ப ஆட்சி வேற கையில இருக்குதா? ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம், ரவுடி பலம், இன்னும் என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் இறக்கி ஆடோ ஆடோன்னு ஆடுவாங்க சலங்கை கட்டி. ஆனா இது பழங்காட்டு நரிகள். இந்த சலசலப்புகளுக்கெல்லாம் இந்த கூட்டணி அஞ்சாது என்பதை நிரூபிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனாலதான் நான் சொல்றேன், இன்னைக்கு பணபலம், அதிகார பலம் என்ன வேணாலும் எடுத்துட்டு வரட்டும். இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு, அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உரிய விதமான திட்டங்களை நிறைவேற்றுவேன். தேர்தல் வந்தாலே கரெக்டா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஞாபகம் வந்துடும். இதே டிபிஐ வளாகத்துல எத்தனை ஆசிரியர்கள் எத்தனை நாள் போராட்டம் பண்ணாங்க, உண்ணாவிரதம் இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் முதலமைச்சர் ஒரு வாட்டி கூட போய் அவங்கள பார்க்கலையே. ஏன் இன்னைக்கு அவர்களை பத்தி பேசுறாரு? இன்னைக்கு வாக்குச்சாவடியில அமர்பவர்கள் யார்? அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும். அதுக்காக அவங்களுக்கு ஐஸ் வைக்கிறாராம். ஆனா ஆசிரியர் பெருமக்களும் அரசு ஊழியர்களும் இந்த முறை தெளிவாக இருக்கிறார்கள், மிக மிக தெளிவாக இருக்கிறார்கள். தேர்தல் நேரம் வரும் பொழுது ஒரு வாக்குறுதி, தேர்தல் முடிந்து விட்டால் ஒரு நிலைப்பாடு, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா அப்படின்னு இன்னைக்கு ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களுமே கேள்வி கேட்கிறார். இன்னைக்கு எத்தனை வாக்குறுதி கொடுத்தாங்க திமுக? ஏதாவது நிறைவேற்றினாங்களா? சொத்து வரி, மின் கட்டணம், பால், பஸ் கட்டணம் உயர்வு, பெட்ரோல் டீசல், கேஸ் சிலிண்டர் உயர்வு, எங்கு பார்த்தாலும் கஞ்சா புழக்கம், வறுமை. இன்னைக்கு டெல்டால இருக்கும் எத்தனை விவசாயிகள் இன்னைக்கு விவசாயம் கூட செய்ய முடியாம இன்னைக்கு கஷ்டப்படுகிறார்கள் என்பது தெரியும். நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த பொண்ணுதான், கேப்டனும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் தான். இன்னைக்கு கேப்டன் பூர்வீகம் விருதுநகர், அதனாலதான் விஜய பிரபாகர் அங்க போட்டி போடுகிறார் மண்ணின் மைந்தர். நான் வேலூர் மாவட்டம் ஒரு கிராமத்துல பிறந்து வளர்ந்த பொண்ணுதான். விவசாயம்னா என்னன்றது எனக்கு நல்லா தெரியும், பிறந்த காலத்திலிருந்து பார்த்திருக்கேன். விவசாய பெருமக்களே தைரியமா இருங்க.
உங்களை காப்பாற்றுகின்ற ஒரே கூட்டணி அதிமுக தேமுதிக கூட்டணி என்பதை நீங்க யாரும் மறந்துடக்கூடாது. கண்ணு எப்படி நம்மளுக்கு முக்கியமோ, நீங்க சேத்துல கால் வச்சாதான் இன்னைக்கு எல்லாருமே சோத்துல கை வைக்க முடியும் என்கின்றது. இந்த நாட்டின் முதலாளிகளே விவசாயிகள் தான். இந்த நாட்டின் முதுகெலும்பே விவசாயம் தான். உறுதியாக உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். மீண்டும் வரலாறு வரும், மக்கள் ஆட்சி வரும். அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டு இந்த தேர்தலை நீங்கள் அச்சாரமாக பயன்படுத்தி கொண்டு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு பி பாபு அவர்களுக்கு வாய்ப்பை தந்து மகத்தான வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை தருவீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு, மூன்றாவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? பி பாபுக்கு ஓட்டு போடுவீங்களா? உங்கள் குரலாக அவரை டெல்லியில் எதிரொலிக்க செய்வீர்களா? உங்களுக்காக அவர் உங்களுக்காக உழைத்து எல்லா திட்டங்களையும் எல்லா வாக்குறுதிகளையும் உறுதியாக நிறைவேற்ற ஒரு இளைஞராக, பண்பாளராக, படித்தவராக, இந்த மண்ணின் மைந்தராக உங்க முன்னாடி நிற்கிறார். அவருக்கு நீங்கள் மகத்தான வெற்றியை தந்து உங்கள் குரலாக டெல்லியில் ஒலிக்க அவருக்கு இருந்து மகத்தான வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மறந்து விடாதீர்கள், மூன்றாவது நம்பர் பட்டன் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு பி பாபுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்னியார் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி கூட்டணியினுடைய வேட்பாளர் பாபுவுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை கேட்ட தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் எங்கள் மரியாதைக்குரிய அன்னியார் நன்றிகளை தெரிவிக்கின்றோம். அவர்கள் தொடர்ந்து இந்த கூட்டணியை வெற்றி பெற செய்வதற்கு அயராது உழைத்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே.